மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் தடை விதிக்கும் தமிழ்நாடு அரசு. சீமான் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்று சொல்லிவிட்டு ஏன் எங்கள் அண்ணனை பார்த்து உங்களுக்கு இவ்வளவு அச்சம் என்று கேள்வி எழுப்பும் NTK நிர்வாகிகள். திருச்செந்தூர் குடமுழுக்கு நிகழ்வை தமிழில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மிகப்பெரிய கூட்டத்தை திருச்செந்தூரில் நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டது. அந்த கூட்டத்திற்கு தற்போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. என்னதான் நீங்கள் தடை போட்டாலும் அந்த தடையை உடைத்துவிட்டு நான் திட்டமிட்டபடி இந்த கூட்டம் நடைபெறும் என்று வீர முழக்கமிடும் அண்ணன் சீமான், அதை கொண்டாடும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் தம்பிகளும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியும் ஒரு ஒரு கொள்கை, சித்தாந்தம் இது எல்லாத்துலையும் கொண்டு வந்தாங்க. ஆனா தமிழையே ஒரு கொள்கையாகவும் கோட்பாடாகவும் தத்துவமாகவும் சித்தாந்தமாகவும் வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் அண்ணன் சீமான் தான். இவர் எப்பயுமே எதுல வேணாலும் சமரசம் ஆவாரு, ஆனா தன்னோட கொள்கையிலையும் தத்துவத்திலையும் சமரசம் ஆகவே மாட்டாரு. இன்னைக்கு தமிழ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வந்தது, எல்லாரும் தமிழ்ல பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடாது, பெருமை கொள்ளணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கத்துக் கொடுத்தது அண்ணன் சீமான் தான். இவர் முழக்கமிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள், ஆனால் நாம் மட்டும் தான் மொழிகளின் தாய்மொழிகளில் பேசுகிறோம். தமிழ் மொழி வந்து அவ்வளவு முந்தைய மூத்த மொழி, ஒரு தொன்மை வாய்ந்த மொழி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்க்கு இவர் தான் எளிதாக கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதோடு விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம், விவசாயிகளை எந்த அளவுக்கு நாம் மதிக்க வேண்டும், நாம என்னதான் பணம் காசு சம்பாதிச்சாலும் சாப்பாடுக்கு திண்டாடுவோம் அப்படின்றத நமக்கு புரிய வச்சதும் அண்ணன் சீமான் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்படி தமிழ் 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 என்று பேசக்கூடிய அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக எவ்வளவு அடக்குமுறைகள் வந்தாலும் ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதுல சமரசமே இல்லாம களத்துல நின்றுட்டே இருக்காரு. தஞ்சாவூர் கோவில்ல வந்து குடமுழுக்கு தமிழ்ல நடத்தப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணமே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். அதை தொடர்ந்து இப்போ திருச்செந்தூர்லயும் அதே குடமுழுக்க தமிழ்ல வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை வந்து எங்கேயோ அரசு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து நடத்திட்டு அவர் வெற்றிகரமா போயிருக்க போறாரு. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன நினைச்சதுன்னு தெரியல, இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இந்த அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு சொன்னக்கூடிய காரணம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்ன அப்படின்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து விட்டால் எங்களால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல கூட்டம் நடத்துறது எதுக்கு? கூட்டத்தை வர வச்சு தன்னோட கருத்துக்களை பதிவு பண்றதுக்கு தான் ஒரு அரசியல்வாதி வந்து கூட்டம் போடுவாங்க. இது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். இதே போல நீங்க வந்து திமுக வந்து பொதுக்குழு நடத்தினாங்க மதுரையில, அப்ப நீங்க போய் சொல்ல முடியுமா இவ்வளவு கூட்டம் லட்ச லட்ச தொண்டர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா எங்களால கட்டுப்படுத்த முடியாதுங்க ஐயா அப்படின்னு நீங்க முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லிட முடியுமா? இல்ல முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் அவர்கிட்ட போய் ஒரு கூட்டம் நடத்தும் போது நீங்க இப்படி சொல்லிட முடியுமா? இதே அதிமுக வந்து மிகப்பெரிய மாநாடு நடத்துச்சு மதுரையில, அப்ப எல்லாம் பாதுகாப்பு கொடுத்த நீங்க, திமுக பொதுக்குழுக்கும் பாதுகாப்பு கொடுத்த நீங்க, இன்னைக்கு சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த கட்சிக்கும் சரி, இல்ல திடீர்னு சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் சரி, எப்பயுமே அனுமதி மறுக்கப்படுறதும் நெருக்கடி கொடுக்கறது என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, இளைஞர்கள் வந்து இவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. அண்ணன் சீமானை ஏற்றுக்கொண்டு பல லட்சம் இளைஞர்கள் பின்னாடி போறாங்க. இவர் பேசிட்டு அது சென்சேஷனல் நியூஸா மாறிடுது, நேஷனல் மீடியா வரைக்கும் கவர் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சு இவர் மேல உள்ள பயத்துல தான் இப்படி ஒரு விஷயத்தை செய்யறாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தமிழ், நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட பண்பாட்டு கலாச்சாரம், இதை பேசுறதுக்கு இங்க அரசியல்வாதிகள் இல்லை.
அதை எடுத்துக்கொண்டு முன் சென்று இருக்கிறது ஒரே ஒரு கட்சி. அந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அவங்க எடுத்து கொண்டு போறாங்க. தமிழர்களுக்காக எண்ணற்ற விஷயங்கள்ல போராட்டத்தை முன்னெடுத்து இருக்கிறாங்க. அவர் நினைச்சாருன்னா ஜாலியா ஏசியில வீட்டுல உட்காந்துட்டு அரசியல் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா இப்பயும் சரி, களத்துல வந்து இறங்கி ஒரு போராட்டம், ஒரு கூட்டம் நடத்தணும், ஒரு கோரிக்கை முன்வைக்கணும், இப்படி எல்லா இடத்துலையும் நடத்தக்கூடிய ஒரு சீமான் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்கன்ற கேள்வி எல்லாருக்குமே எழும்ல. எல்லா கோவிலையும் போட்டிருக்கு, தமிழில் அன்னை தமிழில் அர்ச்சனை, அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு. உண்மையிலே சொல்றோம், இதுக்கு முக்கிய காரணமும் சீமான் அவர்கள் தான். ஏன் அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுவாங்க. உடனடியாக அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, சீமான் இப்போ வந்து ஒரு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிரும், அவருக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும், அதனால என்ன பண்ணிடுறது, நம்ம உடனடியாக பண்ணிடுவோம். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ணன் சீமானை பார்த்து அவர் வைக்கக்கூடிய தத்துவங்களே தான் எல்லாருமே செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அவர் தான் சொன்னாரு, காவல்துறை அதிகாரிகள் எல்லாரோட நெஞ்சிலையும் கேமரா வைக்கணும், அப்பதான் வந்து லஞ்சம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு. இதை சொன்னோன்னு எல்லாரும் கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லா மாநிலத்திலையும் எல்லா மாவட்டங்களையும் அதை செயல்படுத்திட்டே வராங்க. நம்ம தமிழ்நாட்டிலுமே அது இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு. எல்லா டிராஃபிக் போலீஸையும் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் இப்போ கேமரா வச்சிருக்காங்க. அப்படி அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்று தடுத்து நிறுத்துறது, இல்லை அடக்குமுறை உயவுறது, இல்லையா அவர் பேசுற விஷயத்த திருடி இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறது. அப்படி இப்போ என்னாச்சு, இப்போ திருச்செந்தூருக்கு வந்து கோயிலில் வந்து ஒரு தமிழுக்கு ஒரு குடமுழுக்கு நடத்துற ஒரு நல்ல திட்டம் சீமான் அவர்கள் பேசுறாரு. அவரோட கொள்கை கோட்பாடு இந்த முரண்பாடுகள் எல்லாம் கலைத்து விட்டு நம்ம கூட நிற்கணும் அப்படின்னு தானே இருக்கணும். இன்னைக்கு ஆளக்கூடிய கட்சியும் சரி, ஆண்ட கட்சியும் சரி, இன்னைக்கு ஒரு பவர்லேயே இல்லாத ஒரு கட்சி வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுக்கிறாங்கப்பா, நம்ம அவங்க கூட போய் நிற்போம்ப்பா, கூட நிக்கலையா அட்லீஸ்ட் வந்து நம்ம அவங்களை தொந்தரவு பண்ணாம, சரி தம்பி நீங்க எங்கேயோ வந்து ஒரு இடத்துல நடத்திக்கோங்க, கூட்டத்தை பக்குவமா நடத்திக்கோங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம் அப்படின்னு சொல்றதுதானே ஒரு நல்ல அரசுக்கும் ஒரு நல்ல தலைவனுக்கும் அழகு. ஆனா இப்படி எண்ணற்ற விஷயங்கள்ல அவரை போட்டு போட்டு நீங்க அடக்குமுறை பண்றீங்க. இப்ப என்னன்னா, சீமான் கூட்டம் நடத்துறாரு, அதனால பல்லாயிரக்கணக்கான அவர் கட்சி தொண்டர்கள் வந்துருவாங்க, உங்களால தடுக்க முடியாது. இப்போ ஒரு வாதத்துக்கு சீமான் வந்து நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போறேன், தம்பிகள்லாம் எனக்கு பாதுகாப்பாங்க, தமிழ்நாட்டுல இருந்து முழுக்க பாதுகாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா திருச்செந்தூர் கோயிலுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு உங்களால தடை போட முடியுமா? இப்போ ஒரு கட்சியின் கூட்டம் சொல்லி தானே நீங்க பண்ணீங்க. உங்க எல்லாருக்குமே தெரியாது, நாம் தமிழர் கட்சியோட ஐடிவிங்கும் சரி, நாம் தமிழர் கட்சியோட தம்பிமார்களும் சரி, எதை செய்யாதீங்கன்னு சொல்றீங்களோ அதை தான் செய்வாங்க. நீங்க பாரம்பரியமா அவங்களோட வரலாறு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல உங்களுக்கு அதிகமான அடக்குமுறைகள் இருக்கோ அந்த இடத்துல உடனடியாக கூடிருவாங்க. வளசரவாக்கத்துல அவர் காவல் நிலையத்துல கையெழுத்து போட வந்தாரு, அதுக்கு கூட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பெரிய ஒரு ஃபோர்ஸ் அவர் இறக்குனார் அப்படின்னு. அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அதை அவர் தமிழுக்காக பயன்படுத்துறாரு, அது ஒன்றும் தவறே கிடையாது. அப்ப தமிழுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் கழுத்தை நெரிக்கிறது, அவங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கிறது, தமிழை பத்தி பேசாத. இப்ப நீங்க இவ்வளவு தூரம் வந்து நெருக்கடி கொடுக்கக்கூடிய நீங்க, பாஜக வந்து முருக மாநாடுன்னு ஒண்ணு நடத்துது, அந்த மாநாட்டுக்கு நீங்க தடை விதித்திட முடியுமா? நீங்க சொல்லிடுவீங்களா அப்படி கூட்டம் வரும் அதனால இந்த கூட்டத்தை நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு? எத்தனை முறை பாஜக வந்து RSS ஊர்வலம் நடத்தியிருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் நடத்தியிருக்காங்க. ஆனா நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, நாம் தமிழர் வந்து பாஜகவின் பி டீம். பாஜகவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு நாம் தமிழருக்கு இவ்வளோ வந்து அடக்குமுறையை கொடுத்துட்டு நீங்க எப்படி நாம் தமிழரை பி டீம்னு சொல்ல முடியும்? அவர் சொல்வது போல நீங்க தான் மெயின் டீம் அப்படின்னு யோசிக்க வைக்குது. ஒரு நல்ல விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்து ஒரு கட்சியின் தலைவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், தனக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் அந்த இடத்துல போய் ஒரு கூட்டம் போடுறாரு, தமிழில் வந்து இதை நடத்தணும் அப்படின்னு. அதுல என்ன பிரச்சனை? அப்ப என்னன்னா ஓட்டா பாக்குறாங்க. திருச்செந்தூருக்கு அவர் போயிட்டார் அப்படின்னா, அவர் பேசிட்டார் அப்படின்னா ஓட்டா மாறிடும், மக்கள் எல்லாருமே அவரோட பேச்சை ரசிப்பாங்க. காசு கொடுக்காம கட்சிக்கு கூட்டம் கூடுது அப்படின்னா அது ஒரு ரெண்டே கட்சிக்கு தான். ஒன்னு தாவேக்காக்கு, இன்னொன்னு நாம் தமிழருக்கு. இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சிக்கும் கூட்டம் கூடுறது இல்லை. அப்படியே அந்த கூட்டம் கூடுனாலும் அது நிலையா இருக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பேரை பார்த்து இவங்க ஏன் இவ்வளவு அச்சம் கொள்றாங்க அப்படின்னா, விஜய் வந்து ஒரு நடிகர், இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஃபோர்ஸா வந்து நிக்கிறாரு, திடீர்னு உச்சத்திலிருந்து இறங்கி வந்துட்டாரு, நமக்கு ஒரு காம்படிட்டரா இருக்காரு. அதே போல அண்ணன் சீமான் வந்து சொல்லவே தேவையில்ல, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் பேசி பேசி தன்னோட ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டே இருக்காரு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு வேலையை செய்யறாங்க. மீறி தனித்தனியா செயல்பட்டாலும் அவங்க மேல அடக்குமுறை ஏவுறது, ஒடுக்குமுறையை நடத்துறது, இது போன்ற வேலைகளை செய்யாமல் அவரவருக்கு கட்சிக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கு. அந்த கட்சியின் சுதந்திரம் இவங்க சட்டத்துக்கு உட்பட்டு எதுவும் செய்யலையா, சட்டத்தை மீறி ஏதாவது செய்யறாங்களா, ஏதாவது சென்சிட்டிவான விஷயத்துல கலந்துக்கிறாங்களா, தாராளமா நீங்க தடை விதிக்கலாம். அதை விட்டு விட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை பறிக்காமல் அவர்கள் கட்சியின் கோட்பாடையும் தத்துவத்தையும் கொள்கைகளையும் முன்னிறுத்துவதற்கு நீங்கள் யாரும் தடையாக இருக்கக்கூடாது என்பது எனது தாழ்மையான கருத்து.